இலங்கையின் முதற்தர சுற்றுலா தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் 5, 6 மற்றும் 7ஆம் தேதிகளில். இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
14 வழக்குகள் உள்ளன, முடிந்தால் கைது செய்யுமாறு மஹிந்த சவால். ரணில் விக்ரமசிங்கவை மருத்துவமனையில் சந்திக்கவில்லை, மீண்டும் வலியுறுத்தும் பிரதமர். தேசபந்து தென்னகோனுக்கு பிணை. ட்ரம்ப் விடுத்த மிரட்டல், இலங்கைக்கு ஏற்பட்டுள்ள அச்சுறுத்தல். தனக்கு சொந்தமான காணியில் சிறை வைக்கப்பட்ட ரணில். ரணிலின் வைத்தியசாலை பாதுகாப்பு அதிகாரிகள் வெளியேற்றம். Sumanthiran ஒரு விலாங்கு மீன், மக்கள் எழுச்சி கட்சியின் தலைவர். நன்றி தெரிவித்த ஐக்கிய தேசிய கட்சியினர்.
தொடர்வன விரிவான செய்திகள். தனக்கு எதிராக 14 வழக்குகள் உள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். எங்கள் மீது தவறு இருப்பதாக ஆதாரங்கள் இருந்தால் வழக்கு தாக்கல் செய்யுங்கள், அதனை சந்திக்க தயாராக இருக்கின்றோம் என்று அனுர அரசாங்கத்திற்கு மஹிந்த சவால் விடுத்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்து விளக்கமறியலில் வைத்ததன் மூலம் அவரை இன்று ஹீரோவாக மாற்றியுள்ளனர். நாட்டில் அனைவர் மத்தியிலும் பேசப்படும் ஒரு வீரனாக ரணில் மாறியுள்ளார். அதற்கான வாய்ப்பினை அந்த அரசாங்கம் செய்து கொடுத்துள்ளதாக மஹிந்த குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை ரணில் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்ட நிலையில் ராஜபக்ச குடும்பத்தினரை பற்றிய பேச்சுக்கள் அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை மருத்துவமனையில் சந்தித்ததாக ஊடகங்கள் வெளியிட்ட செய்திகளை பிரதமர் ஹரிணி அமரசூரிய ஆணித்தனமாக மறுத்துள்ளார்.
இந்த செய்திகள் ஆதாரமற்றவை என்று குறிப்பிட்ட அவர், பொறுப்பானவர்கள் அத்தகைய ஆதாரங்களை முன்வைக்க வேண்டும் என்று அவர் சவால் விடுத்துள்ளார். இந்த விவகாரம் குறித்து தனது அலுவலகம் ஏற்கனவே விளக்கம் அளித்துள்ளதாக கூறியிருக்கின்றார். இதுபோன்ற கூற்றுக்கள் நேரில் கண்ட சாட்சிகள் அல்லது புகைப்படங்கள் போன்ற நம்பகமான ஆதாரங்களுடன் நிரூபிக்கப்பட வேண்டும் என்று சரிபார்ப்பு இல்லாமல் செய்திகளை புனைவதை விமர்சித்ததாகவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். பிரதமராக தமது நடவடிக்கைகள் அவதானிக்கப்படுகின்ற நிலையில் ரகசியமாக அத்தகைய வருகையை மேற்கொள்வது சாத்தியமில்லை என்று ஹரிணி அமரசூரிய சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த கூற்றை முதலில் செய்தி வெளியிட்ட பத்திரிகையாளரிடம் அதன் நம்பகத்தன்மையை பகிரங்கமாக நிரூபிக்குமாறு அவர் சவால் விடுத்துள்ளார். Ranil Wickremesinghe சம்பந்தப்பட்ட சட்ட நடவடிக்கைகள் அரசியல் ரீதியாக உள்நோக்கம் கொண்டவையா என்பது குறித்து கேள்விக்கு பதிலளித்த பிரதமர், இந்த விவகாரம் நடந்து கொண்டிருந்த நீதித்துறை செயல்முறையின் ஒரு பகுதி என்பதை மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். அரசியல் தலையீடு இல்லாமல் சட்டத்தின் ஆட்சியை நிலைநிறுத்துவதற்கான அரசாங்கத்தின் உறுதிப்பாட்டை அவர் மீண்டும் உறுதிப்படுத்தினார்.
2022ஆம் ஆண்டு காலி முகத்திடலில் நடந்த கோட்டா கோகம போராட்டத்தின் மீது தாக்குதல் நடத்தியதாக சந்தேகத்தின் பேரில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோனை பிணையில் விடுவிக்க கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
கடந்த 22ஆம் ஆண்டு மே மாதம் 9ஆம் தேதி காலிமுகத்திடலில் போராட்டக்காரர்கள் மீது நடத்தப்பட்ட மிலேச்சத்தனமான தாக்குதல் தொடர்பில் அண்மையில் தேசபந்து தென்னகோன் கைது செய்யப்பட்டிருந்தார். முன்னதாக குறித்த சம்பவம் தொடர்பில் தாம் கைது செய்யப்படுவதை தவிர்க்கும் வகையில் முன்பிணை வழங்குமாறு அவர் நீதிமன்றை கோரியிருந்தார். எனினும் அவரது முன்பிணை கோரிக்கை கோட்டை நீதவான் நிலிபுலி லங்கா பிரிவினரால் நிராகரிக்கப்பட்ட நிலையில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அதனைத் தொடர்ந்து கொழும்பு கோட்டை நீதவான் நிலுப்புலி லங்காபுர சந்தேக நபரான தேசபந்து தென்னகோனுக்கு இன்று வரை விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்த நிலையில் பிணை வழங்கப்பட்டுள்ளது.
டிஜிட்டல் சேவை வரிகளை விதிக்கும் நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யும் பொருட்களுக்கு கூடுதல் வரிகள் விதிக்கப்படும் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கையொன்றை விடுத்துள்ளார்.
இந்த எச்சரிக்கையை அவர் நேற்று வெள்ளை மாளிகையிலிருந்து விடுத்துள்ளார். இதன்படி டிஜிட்டல் சேவை வரி விதிப்பு சட்டங்கள் நீடிக்கப்படாவிட்டால் அபராதங்கள் விதிக்கப்படும் என்று ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். வரிகளை விதிப்பதன் மூலம் அமெரிக்க தொழில்நுட்ப நிறுவனங்களை தாக்கும் நாடுகளுக்கு எதிராக அமெரிக்கா நிற்கும் என்று அவர் எச்சரித்துள்ளார். டிஜிட்டல் வரிகள், டிஜிட்டல் சேவை சட்டங்கள் மற்றும் டிஜிட்டல் சந்தை விதிமுறைகள் அனைத்தும் அமெரிக்கா தொழில்நுட்பத்துக்கு தீங்கு விளைவிக்கும் மற்றும் பாகுபாடு காட்டும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளன என்று ஜனாதிபதி ட்ரம்ப் சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் டிஜிட்டல் சேவை வரிகள் விதிக்கும் நாடுகளில் இலங்கையும் ஒன்றாகும்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு சொந்தமான காணியில் அமைந்துள்ள சிறைச்சாலையில் அவர் சிறை வைக்கப்பட்டமை கவலைக்குரிய விடயமாகும் என்று ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்த்தன தெரிவித்துள்ளார்.
வெலிக்கடை சிறைச்சாலையில் அமைந்துள்ள 43 ஏக்கர் நிலம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பரம்பரையினருக்கு சொந்தமான காணியாகும். இக்காணி இறுதியில் Ranil Wickremesinghe மற்றும் அவரின் குடும்பத்தினருக்கு சொந்தமானது. ஐக்கிய தேசிய கட்சியின் ஊடகவியலாளர் மாநாட்டில் இன்று வஜிர அபேரத்ன அதன் உறுதிப்பத்திரங்களை ஊடகவியலாளர்களுக்கு வழங்கி வைத்தார். அவர் தொடர்ந்து பேசிய போது ரணில் விக்ரமசிங்கவை விடுதலை செய்வதற்காக நாட்டின் சகல சட்டத்தரணிகள் மற்றும் வைத்தியர்கள் விடுமுறையில் வந்து அவரை விடுதலை செய்வதற்காக உதவி செய்தனர். மேலும் அவர்கள் நீண்ட நேரம் காத்திருந்து அவரை பிணையில் எடுப்பதற்காக செய்த உதவிகளுக்கு தவிசாளர் வஜிர அபேரத்ன நன்றி தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பாதுகாப்புக்காக நியமிக்கப்பட்ட 8 சிறைச்சாலை அதிகாரிகள் கொழும்பு தேசிய வைத்தியசாலையிலிருந்து வெளியேறியுள்ளதாக கூறப்படுகின்றது.
அரச நிதி துஷ்பிரயோகம் வழக்கிலிருந்து ரணிலுக்கு பிணை வழங்கப்பட்டதன் பின்னர் அவர்கள் நேற்று வெளியேறியுள்ளனர். அந்த நிலையில் Ranil Wickremesinghe தொடர்ந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். இவ்வாறானதொரு நிலையில் அவர் இன்னும் 2 நாட்கள் தீவிர சிகிச்சை பிரிவு இருக்க வேண்டும் என்று கொழும்பு தேசிய வைத்தியசாலை தெரிவித்துள்ளது. மேலும் முன்னாள் ஜனாதிபதி இனியொரு கைதி அல்ல என்பதையும் அவர் தனது தனிப்பட்ட வைத்தியரையும் அணுகலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ரணிலுக்காக பாடுபடும் Sumanthiran தமிழ் கைதிகளின் விடுதலைக்கு முயற்சிக்காதிருப்பதிலிருந்து அவரது சுய ரூபத்தை காட்டுகின்றது என்று மக்கள் எழுச்சி கட்சியின் தலைவர் அருள் ஜெயச்சந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார்.
யாழ் ஊடக அமையத்தில் இன்று ஊடக சந்திப்பொன்றை நடத்திய அவர் மேற்கொண்டவாறு தெரிவித்துள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், ரணில் கைதை அடுத்து ஓடிச் சென்று அவரை விடுக்க முயற்சிக்கும் Sumanthiran தமிழ் கைதிகளின் விடுதலைக்காக முயற்சிக்காது விலாங்குமீன் போன்று செயற்படுவது அவரது சுயநலத்தையும் பெற்றுக்கொண்ட பணப்பெட்டிக்கான விசுவாசத்தையும் காட்டுகின்றது. நல்லாட்சி காலத்தில் ரணிலுக்கு முண்டு கொடுத்து நிழல் ஆட்சியாளர்களாக இருந்த இவர்கள் அன்று ரணிலை கொண்டு தமது தேவைகளை நிவர்த்தி செய்து லட்சாதிபதியாகினர். தற்போது ரணில் கைதானவுடன் அனைத்து கட்சியும் ஒன்று சேர்ந்து விடுதலைக்காக போராடுகின்றனர். இது ஊழல்வாதிகளான தமது பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையிலேயே இருக்கின்றது. அந்த வகையில் ரணிலின் விடுவிப்பில் அவரது நோயின் தன்மையே தாக்கத்தை செலுத்தியது. எனவே மக்களின் நலன்களையும் அவர்களது சொத்துக்களையும் யார் துஷ்பிரயோகம் செய்தாலும் அவர்களுக்கு இந்த ரணிலின் கைது பாடமாக இருக்கும் என்று மேலும் தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்காக முன்னிலையான ஆதரவாளர்கள், ஏனைய கட்சியின் மற்றும் சட்டத்தரணிகள் உள்ளிட்ட தரப்பினருக்கு ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக அந்த கட்சியின் சிரேஷ்ட உபதலைவர் அகிலவிராஜ் காரியவசம் தெரிவித்துள்ளார்.
கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது இதனை அவர்கள் தெரிவித்தனர். ஐக்கிய தேசிய கட்சியினர் சார்பில் ஏனைய கட்சியினருக்கும் ஆதரவாளர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நீதிமன்றத்தில் 500க்கு மேற்பட்ட சட்டத்தரணிகள் பிரசன்னமாகியிருந்தனர். பெருந்திரளான மக்கள் தமது ஆதரவை வெளிப்படுத்தினர். அவை அனைத்துக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நீதித்துறையின் சுயாதீனத்தை நாம் எதிர்பார்த்தோம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு அநீதி இழைக்கப்பட்டமைக்காக நாம் முன்னின்றோம். எனினும் அதற்கு அப்பால் ஊழல் மோசடிக்கு ஆதரவாக போராடுபவர்கள் நாம் அல்லர். அவற்றை ஒழிப்பதற்காக நாம் தொடர்ந்து முன்னிற்போம். அதற்கான நடவடிக்கைகளுக்கு முழுமையான ஒத்துழைப்பை வழங்குவோம் என்றார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
14 வழக்குகள் உள்ளன, முடிந்தால் கைது செய்யுமாறு மஹிந்த சவால். ரணில் விக்ரமசிங்கவை மருத்துவமனையில் சந்திக்கவில்லை, மீண்டும் வலியுறுத்தும் பிரதமர். தேசபந்து தென்னகோனுக்கு பிணை. ட்ரம்ப் விடுத்த மிரட்டல், இலங்கைக்கு ஏற்பட்டுள்ள அச்சுறுத்தல். தனக்கு சொந்தமான காணியில் சிறை வைக்கப்பட்ட ரணில். ரணிலின் வைத்தியசாலை பாதுகாப்பு அதிகாரிகள் வெளியேற்றம். Sumanthiran ஒரு விலாங்குமீன், மக்கள் எழுச்சி கட்சியின் தலைவர். நன்றி தெரிவித்த ஐக்கிய தேசிய கட்சியினர்.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.